يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்னும் இந்த தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து நோன்பு குறித்த விஷயங்களை அறிந்து கொண்டு வருகின்றோம். இன்றைய அமர்விலே நாம் அறிய இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், கடமையான நோன்பில் பற்றி நாம் அலட்சியமாக இருக்கலாமா? கடமையான நோன்பு விஷயத்திலே அலட்சிய போக்கு இது எப்படிப்பட்டது என்பதைத்தான் இந்த அமர்விலே நாம் அறிய இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு இபாதத்திலேயே மிக மகத்தான ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. வணக்கத்திலேயே மிகவும் மகத்தான ஒரு வணக்கம். இறைவனுக்கும் அடியானுக்கும் உள்ள ரகசியமாக நோன்பு இருக்கின்றது. இன்னும் இஸ்லாத்தின் 5 கடமைகளில் ஒரு கடமையாக நோன்பு இருக்கின்றது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த நோன்பு வைப்பது மூமினான பருவ வயது அடைந்த ஆண் பெண் எல்லோரின் மீதும் கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கின்றது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், எப்படி உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதை போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. லஅல்லகும் தத்தகூன், இதன் மூலம் நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பு வைப்பது கடமை என்று இந்த வசனத்திலே நமக்கு விளக்கி சொல்லி இருக்கின்றான். ஆக நோன்பு வைப்பது கடமையாக இருக்கின்றது. ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம், சில மக்கள், வெகு சில மக்கள், சுப்ஹானல்லாஹ், இந்த நோன்பு எப்படிப்பட்ட ஒரு இபாதத்து என்றால், மற்ற நேரத்தில் தொழாதவர்கள் கூட நோன்பு காலங்களிலே நோன்பு வைத்து தொழுகையை கடைபிடிப்பார்கள்.
தான தர்மங்களை ஆர்வமாக செய்வார்கள். இப்படி நோன்பு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இபாதத்தாக இருக்கின்றது என்பதை உணர்ந்ததன் காரணமாக பெரும்பாலான மக்கள் நோன்பு வைக்கக்கூடிய விஷயத்தில் அலட்சியமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் சிலர் இருக்கிறார்கள், நோன்பு காலத்திலும் ரமதானுடைய கடமையான இந்த நேரத்திலும் நோன்பை வைக்காமல் பொடுபோக்காக அலட்சியமாக சிலர் இருக்கிறார்கள். அதற்கு சில நேரங்களிலே பெற்றோர்களும் துணையாக இருக்கிறார்கள். புள்ள வேலைக்கு போயிட்டு வரணும், அங்க போனா டயர்ட் ஆயிடும், எப்படி நோன்பு வைக்க முடியும், புள்ள சின்ன புள்ளையா தானே இருக்கு, பெருசா ஒன்னும் ஆகலையே. தாய்மார்களே, பெற்றோர்களே, அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். பருவ வயது அடைஞ்சிட்டா கடமை. கடமைனா என்ன அர்த்தம்? அதை கண்டிப்பாக வைத்தே ஆகணும். ரப்பு மேல நமக்கு முஹப்பத் அன்பு இல்லையா? இந்த நோன்பு வைப்பதனால நம்ம வந்து அந்த அன்பை நம்ம வந்து பறைசாற்றுறோம். அல்லாஹ் மேல நான் வைத்திருக்கக்கூடிய அன்பு அவன் கட்டளையிட்ட விஷயங்களை செய்வதன் மூலமாக அது வெளிப்படுகின்றது. ஆக அந்த முஹப்பத் நமக்கு இல்லையா? அல்லாஹ்வின் மீது அன்பு இல்லையா? இன்னும் இந்த புனிதமான சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய இந்த காலகட்டம், நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படக்கூடிய காலகட்டம், இப்படிப்பட்ட காலகட்டத்திலே ஷைத்தான்கள், நம்முடைய எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே நல்ல அமல்களாக இருக்கக்கூடிய முக்கியமாக நோன்பு வைக்காமல், தொழுகையிலே ஈடுபடாமல், தான தர்மங்களை வழங்காமல் நாம் இருப்பது என்பது நம்மை எங்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி இருக்கலாமா? பொடுபோக்காக இருக்கலாமா? நோன்பு கடமை அல்லவா? அல்லாஹ்வின் மீது இவ்வளவுதான் அன்பு இருக்கின்றதா? சிறப்புகளை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? கண்டிப்பாக உணர வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, பருவ வயது அடைந்து விட்டோம் என்றால் நோன்பு யாரெல்லாம் வைக்குவதற்கிலிருந்து விதிவிலக்காக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தவிர ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள், திடகாத்திரமாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி நோன்பு வைக்க தகுதி பெற்றவர்கள் கண்டிப்பாக நோன்பு வைக்க வேண்டும். இந்த விஷயத்திலே அலட்சியமாக இருக்கக்கூடாது என்பதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் நோன்பு நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகின்றது. நன்மைகள் செய்வதற்குரிய காலகட்டமாக இந்த ரமதானுடைய மாதம் இருக்கின்றது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் இந்த ரமதான் மாதத்திலே அது முழுமையான நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.